Saivillagecooking நேயர்களுக்கு வணக்கம். புதுசாக என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணி கேளுங்க. வாங்க எபிசோட்குள்ளே போகலாம். எபிசோட் டுவெண்ட்டி ஒன், அதுவா இதுவா. ஒரு நாள் அதிகாலையில் துறவி ஒருவர் தனது சீடர்களை அழைத்தார். குருவின் குரல் கேட்டதும் எல்லா சீடர்களும் தங்களது வேலைகளை விட்டுவிட்டு ஓடி வந்து அவரை சுற்றி நின்றார்கள். எனக்கு ஒரு சிக்கல் என்றார் குரு. சீடர்களுக்கு வியப்பு. எந்த விதமான பற்றும் இல்லாத சிக்கல்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட குருவுக்கே சிக்கலா? என் மனதில் ஒரு சந்தேகம் ஏற்பட்டுவிட்டது. அதற்கு விடை காணவே உங்கள் எல்லோரையும் அழைத்தேன் என்றார் குரு. சீடர்களுக்கு இன்னும் ஆச்சரியம். அவரை நாடி எத்தனையோ பேர் வருகிறார்கள். அவர்களின் சந்தேகங்களையெல்லாம் தீர்த்து வைப்பவர் இவர். இவருக்கே சந்தேகமா? அதிலும் நாம் பதில் சொல்லக்கூடிய அளவிலா? இருந்தாலும் என்ன சந்தேகம் என்று அறியும் ஆவலுடன், என்ன சந்தேகம் குருவே என்று அனைவரும் சேர்ந்து கொண்டு ஒரே குரலில் கேட்டார்கள். குரு சொன்னார், நேற்றிரவு நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவில் நான் திடீரென பலவித நிறங்களுடன் கூடிய அழகிய வண்ணத்து பூச்சியாக மாறிவிட்டேன். அதற்கு பின் நான் பறந்து சென்று அருகிலிருந்த தோட்டத்தில் ஒவ்வொரு மலரிலும் அமர்ந்து தேன் குடித்து கொண்டிருந்தேன். அப்போது திடீரென்று கனவு கலைந்து எனக்கு விழிப்பு ஏற்பட்டுவிட்டது. இது ஒன்றும் துர்சொப்பனம் இல்லையே, நல்ல கனவுதானே என்றார் கூட்டத்தில் இருந்த ஒரு சீடன். இப்போது என் கேள்வி இந்த கனவில் பலன் என்ன என்பதல்ல, இப்போது நான் யார், அதுதான் என் கேள்வி என்றார் குரு. சீடர்கள் விழித்தார்கள். நான் கண்ட கனவில் நான் ஒரு பட்டம் சாரி பட்டாம்பூச்சியாக இருந்தேன். விழித்த பிறகு பார்த்தால் நான் ஒரு துறவியாக இருக்கிறேன். இப்போது எது தூக்கம் எது விழிப்பு என்று எனக்குள் சந்தேகம் வந்துவிட்டது. துறவியாகிய நான் தூங்கிய போது கனவில் பட்டாம்பூச்சியாக இருந்தேனா, அல்லது அந்த பட்டாம்பூச்சி தான் தூக்கத்தில் துறவியாக மாறியதாக கனவு காணுகிறதா? ஒரு கனவு என்பது என்ன? விழித்த பின்புதானே அது கனவு என்பதே தெரிகிறது. அதுவரை அது மிக தத்ரூபமாக அல்லவா இருக்கிறது. அப்படி இருக்க இதில் நான் யார்? இந்த நான் என்பதன் பங்கு இதில் என்ன? சீடர்கள் விழித்தார்கள். இதை கண்ட குரு இன்னும் விளக்கமாக பேசினார். எல்லா ஜீவன்களுக்கும் நினைவு உண்டு. என் பெயர் ஸ்வாங்ஸு. நான் கனவில் ஒரு பட்டாம்பூச்சியாக மாறினேன் என்றால் ஏன் அந்த பட்டாம்பூச்சி தன் கனவில் ஸ்வாங்ஸு ஆக மாறியிருக்கக்கூடாது? சீடர்கள் திகைத்து நின்றனர். ஒருவன் மட்டும் சொன்னான், குருவே, நாங்கள் பெரும் குழப்பத்தில் ஆழ்ந்து விட்டோம்.
இதுவரை நாங்கள் நம்பி வந்த அடிப்படை கோட்பாடுகளையே இது அடியோடு தகர்த்துவிட்டது. இந்த கணம் வரை நாங்கள் உறங்கும்போது காணும் காட்சிகளை கனவு என்று உறக்க கலைத்த பிறகு நடப்பதை நனவு என்றும் கருதி வந்தோம். இப்போது உங்கள் கேள்வி எங்களை பெரிய பிரச்சனையின் எதிரில் நிறுத்திவிட்டது. இதற்கு விடை காண எங்களுக்கு திறன் போதாது. இப்போது குரு சொன்னார். இரவில் கனவு காணும் போது பகலில் நடந்த எந்த நிகழ்ச்சியும் நினைவுக்கு வருவதில்லை. விழிப்பு நிலையில் கனவுகள் மறந்து விடுகின்றன. நினைவுகள்தான் முக்கியம் என்றால் பகலில் ரை இரவில் கண்ட கனவுகள் ஓரளவுக்காவது ஞாபகம் வரும். ஆனால் கனவிலோ பகலிலோ பகலில் நடந்ததில் ஓர் இம்மி அளவு கூட நினைவிலிருப்பதில்லை. பகலின் காட்சிகளை விட கனவில் நடப்பவை முழுமையாக உண்மையாக இருக்கின்றன. தூங்கச் சொல்பவன் விழிக்காமல் தூங்கிக் கொண்டிருந்தால் அவன் காணும் கனவு உண்மையல்ல என்று என்ற உணர்வே அவனுக்கு வராது. அடுத்த கதை அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.